Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன் துணையை பற்றிய ஒரு செய்தியை நான் கூற வேண்டும். இன்று உன் துணையின் செய்கை வெறுக்கத்தக்கத்தான் இருக்கிறது. எத்தனையோ வேலை இருக்கும் இந்த நேரத்தில் அவள் வாழ்க்கையில் பாதை மாறி சென்று கொண்டிருக்கும். இந்த நேரத்தில் இந்த வேலை தேவைதானா என்று இதை கேட்டு நீ எனக்கு பதில் சொல்வாயா? இன்று உன் துணை செய்த காரியம் என் முகம் சுளிக்க வைத்தது. இதை கேட்டுப்பார், நீயும் முகம் சுளிக்கத்தான் செய்வாய். கால்கள் செல்லக்கூட இடத்திற்கு சென்று கைகள் செய்யக்கூடாத வேலைகளை செய்து பாவத்தை மேலும் தலையில் போட்டுக்கொண்டு இன்று உன் துணை அமர்ந்திருக்கும் இடம் அருவருக்கத்தக்க இடமாகத்தான் இருக்கிறது. நல்ல எண்ணங்களை கொண்டு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது உன் துணையின் எண்ணம் மாற்றப்பட்டு உன்னிடம் இருந்து பிரிக்கப்பட்டு இன்று இந்த சூழலில் சிக்கி தவித்துக் கொண்டு தான் இருக்கிறார். அவர் நிலையை அவரால் கட்டுப்படுத்த முடியாத நிலையில்தான் தவித்து வருகிறார். இந்த நிலை எதற்காக உன்னோடு வாழ்ந்து வந்தால் இது உறவாகி இருக்குமோ? வாழ்க்கையில் தலைவிதி என்பது எந்த வழியில் எல்லாம் அழைத்து செல்கிறது பார்த்தாயா? கவனமாக இல்லாவிட்டால் வழிமாறித்தான் போக வேண்டிய சூழ்நிலை வரும். சற்று கவனக்குறைவால் தான் இந்த நிலையில் உன் துணையும் இருந்து வருகிறார். அவரின் நிலையை மாற்ற வேண்டும் என்று உன் மனம் நினைத்தாலும் எண்ணம் தவறான வழியில் செல்வதற்குத்தான் அலைந்து போகிறது. விதியும் அதை தானே எதிர்பார்க்கிறது. விதியின்படி சென்று கொண்டிருக்கும் உன் துணை மனம் திருந்தினால் நல்வாழ்வு பெறுவாய். இல்லை என்றால் விதி போல் எல்லாம் முடியும். எதை நினைத்தும் வருந்தாதே. நல்ல உள்ளம் கொண்ட உனக்கு நல்லது கிடைக்கும், நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையில் இரு. சிறிதளவு எனக்கு இடம் கிடைத்தாலும் அந்த இடத்தில் உனக்கும் உன் துணைக்கும் நல்லது நடத்தி உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும் என்று தான் உன் சாயப்பா நினைப்பேன். எந்த நேரத்திலும் கண்ணீருக்கு சொந்தக்காரியாக உன்னை விட வேண்டும் என்று நான் நினைக்க மாட்டேன். இது உன் சாய்பாபாவின் சத்தியம். நம்பிக்கையோடு காத்திரு, விரைவில் மாற்றங்கள் நிகழும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.